வணக்கம் and welcome to V I P Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை, வெறும் சொற்கள் மாற்றத்தை ஏற்படுத்துமா? ஒருவர் வெகு நாட்களாக கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு அவதியுற்று வந்தார். ஒரு நாள் அவரை பார்க்க சமய குரு ஒருவர் அவர் வீட்டிற்கு வந்தார். வாடிய உடலோடு மனமும் சோர்வுற்ற நிலையில் இருந்தார் அந்த நோயுற்றிருந்த நபர். இதை பார்த்த சமயகுரு, நாம் அனைவரும் இவருக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம் என கூறி மனமுருகி அவருக்காக வேண்டிக் கொண்டார். அங்கிருந்த அவரது நண்பர்களும் உறவினர்களும் அவரோடு இணைந்து கடவுளை வேண்டத் தொடங்கினார்கள். பிறகு அந்த சமயகுரு, இறைவனின் அருளால் நிச்சயம் உங்களுக்கு நோய் குணமாகிவிடும். இத்தனை பேரும் உங்கள் நோய் குணமாக வேண்டியிருக்கிறார்கள். உங்களுக்கு உடல்நிலை சரியாகிவிடும் என கூறினார். அந்த கூட்டத்தில் நாத்திகன் ஒருவன் இருந்தான். சமயகுரு சொன்னதை கேட்டதும் நக்கலாய் அவன் சிரிக்கத் தொடங்கினான். வெறும் வார்த்தைகள் அவனை குணப்படுத்துமா, அல்லது வெறும் சொற்கள் மாற்றத்தை ஏற்படுத்துமா என கூறி சிரித்தான். அதற்கு அந்த சமயகுரு, இந்த கூட்டத்திலேயே மிக பெரிய முட்டாள், மூடன், மூர்க்கன் நீங்கள்தான் என சொன்னார். இதை கேட்டதும் அவன், நீங்கள் கூறியதற்கு உடனே மன்னிப்பு கேளுங்கள், இல்லையேல் உங்களை அடித்து விடுவேன் என்றபடி அடிக்க பாய்ந்தான். பதற்றமே இல்லாத அந்த சமயகுரு, முட்டாள், மூடன், மூர்க்கன் என்பது வெறும் சொற்கள் தானே, அவை உங்களை இப்படி மாற்றிவிட்டதே எப்படி? இந்த சொற்கள் உங்களை எப்படி தூண்ட முடிகிறதோ அதே போலத்தான் நல்ல சொற்களால் பல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்றார். நம் எண்ணங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் சக்தி உள்ளது என்பதை வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் பல நூறு வருடங்களுக்கு முன்பே நல்லதையே நினை, நல்லதையே பேசு என அழகாக நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.